பெரியவங்க நமக்கு அடிக்கடி சொல்றது என்ன அப்படின்னா, எதுல வேணாலும் ஆடலாம், நீ வந்து ஆணவத்திலையும் இந்த தலக்கணத்திலையும் மட்டும் ஆடக்கூடாது, ஆடினீன்னா அடக்கப்படுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு தன் கையில ஆட்சி இருக்கு, தன் கையில அதிகாரம் இருக்கு அப்படின்றதுனால திமுக ஆடின ஆட்டம் இன்னைக்கு நீதிமன்றத்துல கொட்டு வாங்கிட்டு உக்கார வேலையா தான் இருக்கு. அதுவும் உச்ச நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு கொட்டு வாங்குறது முதல் முறை இல்லை. இந்த வழக்குலையும் கரூர் சம்பவத்துக்கு சம்பந்தமான வழக்குலையும் இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றம் போயிருக்க தவெக கிட்ட கொட்டு வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ வாதங்கள் நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கும் போது போயிட்டே தான் இருக்கு. பல விஷயங்கள் நம்ம வந்து செய்திகள் வாயிலாகவும் பல விஷயங்கள் அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் வாயிலாகவும் நம்ம வந்து இந்த காணொலியை பார்க்க போறோம். முக்கியமா தெளிவுபடுத்த விரும்புறேன், இந்த வழக்கு எதை சம்பந்தப்பட்டது அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்துல கடந்த வாரம் ஒரு வழக்கு அங்க வந்து வந்தது. சிங்கிள் ஜட்ஜு தலைமையில அந்த வழக்கு வந்து வாதிடப்பட்டது. அந்த வழக்கு போட்டவர் தினேஷ்குமார்னு சொல்லி இங்க சென்னையை சேர்ந்தவர். ஆனா அந்த வழக்கு எதை சம்பந்தப்பட்டதுன்னா, எஸ்ஓபி ஒண்ணு போடணும், அரசியல் கட்சிகள்லாம் இந்த நடத்துற இந்த மாதிரி கூட்டங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் வந்து தயார் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். இந்த கரூர் போறதுக்கு முன்னாடி, கரூர்ல இந்த பிரச்சாரம் பண்றதுக்கு முன்னாடி தவெக தரப்புல ஒரு வழக்கு தொடரப்பட்டது. எங்களுக்கு மட்டும் நிபந்தனைகள் அப்படின்ற பேர்ல எங்களை ஒடுக்க பாக்குறாங்க, நிறைய நிபந்தனைகள் மற்ற கட்சிகளுக்கு கொடுக்காததை எங்களுக்கு வந்து பிரத்யேகமா திணிக்கிறாங்க, எங்களை செயல்பட விடாம பண்றாங்க, கடைசி நேரம் வரைக்கும் எங்களுக்கு பர்மிஷன்ஸ் கொடுக்கல. ஸோ அதனால பொதுவா எல்லாருக்குமான ஒரு வழிகாட்டு நெறிமுறையில முறைய நீதிமன்றம் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வழிவகை செய்யணும்னு ஒரு வழக்கு. அது நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும், அதை நான் திரும்ப ரீகால் பண்றேன். அந்த வழக்கு இன்னும் நிலுவையில இருக்கு. அதனால இந்த மாதிரி எஸ்ஓபி சம்பந்தமாக, இந்த அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய கூட்டங்கள் சம்பந்தமாக ஒரு எஸ்ஓபி வெளியிடணும் அப்படின்றது ஏற்கனவே பெண்டிங்ல இருக்கிற வழக்கு. அந்த வழக்கு தான் தினேஷ்குமாரும் சென்னை உயர்நீதிமன்றத்துல அதை வந்து தாக்கல் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரியான வழக்கு இன்னொரு வழக்கும் வந்தது. அந்த வழக்கை ஏற்கனவே இதே போன்ற வழக்கு ஒண்ணு நிலுவையில் இருக்கு, அதனால இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லி தள்ளுபடி பண்றாங்க. ஆனா இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துட்டு அதை ஒரு ஒரு குற்ற வழக்கா எடுத்து அதை வந்து விசாரிக்கிறாங்க. இதை தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்குது. ஒரு பொதுநல வழக்கா வந்திருக்கு. அது முக்கியமா அந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை வந்து நீங்க கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு ப்ரேயரோட வந்த ஒரு வழக்கை நீங்க எப்படி குற்ற வழக்கா வந்து கருதி நீங்க விசாரிப்பீங்க? அதுவும் இல்லாம ரெஸ்பாண்டர்ஸா நீங்க அரசு தரப்புல இருந்து மட்டும் கூப்பிட்டுருக்கீங்க. நீங்க ஒரு தலைவரை பத்தி ஒரு கட்சியை பத்தி பேசுறீங்க, அந்த கட்சியுடைய ரெப்ரசன்டேஷனே இல்லாம இது எப்படி இந்த அளவுக்கு வந்து ஒரு ஜட்மெண்ட் கொடுக்க முடியும் அப்படின்னு நிறைய கேள்விகள் வாதங்களாக தவெக பக்கத்துல இருந்தும் வைக்கப்பட்டிருக்கு. உச்ச நீதிமன்றம் சைட்ல இருந்தும் அந்த கேள்விகளை உயர்நீதிமன்றத்தை நோக்கி வைக்கிற மாதிரி தான் அவங்களுடைய வாதமும் அவங்களுடைய கருத்துக்களும் இருந்திருக்கு. ஸோ இதுல வந்து பல விஷயங்கள் அவங்க முரண்பட்ட கருத்துக்களா இருக்கு. இதுல வந்து காவல்துறையும் சம்பந்தப்பட்டிருக்குன்னு ஒரு இடத்துல குறிப்பிட்டுட்டு அதே காவல்துறையை வச்சு நீங்க ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்றது ஏற்புடையதா அப்படின்ற ஒரு கேள்வியும் உச்சநீதிமன்றம் இப்ப கேட்டிருக்கு. ஸோ தமிழக அரசு சார்பாக வில்சன் அவர்கள் வாதிட்டு இருக்காரு. அவரும் எடுத்து வைக்கக்கூடிய வாதங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த எஸ்ஓபி சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு வழக்கு அங்க இருக்கு நிலுவையில் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க எப்படி அதே போன்ற வழக்குல நிலுவையில் இருக்கக்கூடிய ஒரு வழக்குக்கு எப்படி தீர்ப்பு கொடுக்க முடியும்?
அப்படின்னு சொல்லி இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அவரையும் லாக் பண்ணியிருக்காங்க. ஸோ பல இடங்கள்ல திமுக செய்யக்கூடிய வேலைகள்ல தான் இன்னைக்கு சிக்கி தவிக்குது. பலருமே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, தவெக தரப்ப ஏன் இவ்வளவு மௌனம், ஏன் எல்லோருமே வந்து சைலண்டா இருக்காங்கன்னு சொல்லி. அந்த சைலண்ட்டுக்கான பதில் இப்போ ஒன்னொன்னா வந்துகிட்டு இருக்கு. கேட்டாங்கல்ல, விஜய் ஏன் கரூரை விட்டு ஓடி போனார் ஓடி போனார் ஓடி போனார்னு வாய் கூசாம பேசிக்கிட்டு இருந்தாங்களா இந்த ஊடகவியலாளர்கள், சில வாடகை வாய்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவர்கள் எல்லாரையும் பேசுறதுக்காகவே இங்க காவல்துறை தான் வந்து அதை வந்து செஞ்சிருக்கு அரசு உதவியோட அப்படின்றத இன்னைக்கு நீதிமன்றத்துல போட்டு உடைச்சிருக்காங்க. கடந்த வாரம் ஏன் இதை நீதிமன்றத்துல சொல்லல, இங்க இருந்து விஜய் வந்து அவரா பயந்து ஓடல, அங்க வந்து காவல்துறையினர் சொன்னதுனால்தான் அவர் கிளம்புனாருன்னு சொல்லி தவெக தரப்புல பேசினாலும் அதை ஏன் கோர்ட்ல சொல்லன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. பைத்தியக்காரங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இந்த பிரேயரே, இந்த ஒரு வாதமே, இந்த ஒரு வழக்கே நீதிமன்றத்துல தவெக போன வாரம் ஃபேஸ் பண்ணல. உயர் நீதிமன்றத்துல ஃபேஸ் பண்ணது ஒன்லி ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு மட்டும்தான். அப்புறம் பெயில் கேட்டு கோர்ட்டுக்கு போயிருந்தாங்க. ஸோ இந்த கரூர் சம்பவத்தை பத்தின எந்த ஒரு வழக்குக்கும் தவெக ஆஜராகல. அவங்க போனது ரெண்டு தான், ஒன்னு ஆன்டிசிபேட்டரி பெயில், இன்னொன்னு கரூர் மாவட்ட செயலருடைய பெயில். இந்த ரெண்டு விஷயத்துக்கு தான் அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க. அந்த இடத்துல இந்த பிரேயரும் வரல, அங்க வாதம் வைக்கக்கூடிய கேள்விகளும் வரல. கேள்வி வந்தது வேற நீதிமன்றத்துல, இவங்க இருந்தது வேற நீதிமன்றத்துல. அங்க வைக்கப்பட்ட வாதங்களுக்கு இவர்கள் தரப்பில் பதில் கேட்கப்படாமலே நீதி எழுதப்பட்டதுதான் இன்றைக்கு கேள்விக்குறியாகி இருக்கிறது. இதுதான் யதார்த்தம். இன்னைக்கு சொல்றாங்கல்ல, உச்சநீதிமன்றத்துல பதில் சொல்லிட்டாங்க. ஏன் வந்து தவெக தரப்புல வாய் திறந்து சொல்ல, காவல்துறை தான் எங்களை அப்போ சொல்லுச்சு அப்படின்னு ஏன் வந்து தவெக தரப்புல சொல்ல, அப்ப அது பொய் அப்படின்னு கட்டுக்கதைகளை கட்டிக்கிட்டு இருந்தாங்கல்ல. நீங்க அந்த கட்டுக்கதைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சாச்சு. பல கேள்விகளை உச்சநீதிமன்றத்துல ரொம்ப ஷார்ப்பா எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இது சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றப்படுமா அப்படின்ற நோக்கி தான் வந்து இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம சொன்ன அருணா ஜெகதீசன் அவர்களுடைய ஆணையம் அமைச்சிருக்காங்க. அந்த ஆணையத்தோட விசாரணையை பார்த்துட்டு இதை சிபிஐ வழக்கு மாத்தலாமா என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு விசாரணை ஆணையம் விசாரணைகள் ஆரம்ப கட்டத்துல இருக்கும்போது நீங்க ஏன் சிபிஐ கேட்கறீங்கன்னு சென்னை போன முறை கடந்த வாரம் நடந்த நீதிமன்ற நம்ம உயர்நீதிமன்ற தீர்ப்புல வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு வழக்கும் தள்ளுபடி பண்ணியிருந்தாங்க. ஆனா இங்க நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, அருணா ஜெகதீசன் ஆணையம் அப்படின்றத எதுக்குன்றது இப்பதான் ஜியோ கொடுத்துருக்காங்க. அந்த ஜியோல தெளிவா இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய கூட்டங்களுக்கு இந்த மாதிரி சம்பவங்கள் அசம்பாவிதங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற ஆய்வு பண்றதுக்கு தான் அந்த ஆணையம் அமைச்சதாவே ஒரு டாக்குமெண்ட் சுத்திக்கிட்டு இருக்கு. அதுதான் உண்மையானும் தெரியல. ஸோ இது சம்பந்தமாக விசாரணை சிபிஐக்கு போகணுமா வேண்டாமா அப்படின்றதுதான் வாக்குவாதமா போய்கிட்டு இருக்கும். கண்டிப்பா வந்து சிபிஐக்கு மாற்றுறது தான் ஒரு வேலிடான பாயிண்டா இருக்கும். ஏன்னா தவெக தரப்புல இருந்து வேலிடான பாயிண்ட்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. காவல்துறை இந்த இடத்துல சம்பந்தப்பட்ட காவல்துறையே நீங்க விசாரிக்கிறதுக்கு நீங்க அப்பாயிண்ட் பண்ணும்போது அது எப்படி நியாயமான ஒரு விசாரணையா இருக்கும்? இது காவல்துறைக்கும் இந்த சம்பவத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னா பரவாயில்ல, இங்க தவெக காவல்துறை இரண்டு பேரும் இணைந்து நடத்திய ஒரு நிகழ்வு தான் இது. இந்த நிகழ்வுல ஒரு அசம்பாவிதம் ஆயிடுச்சு அப்படின்னா இரண்டு பேருமே பொறுப்பேற்கணும். இரண்டு பேருமே இதை வந்து நானே வந்து செஞ்ச தப்புக்கு நானே எப்படி விசாரிக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இல்லாம எஸ்ஐடிக்கு நாங்க எதிராக போகல, எஸ்ஐடி அமைங்க. உச்சநீதிமன்றம் உங்களுடைய தலைமையில ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை வச்சு நீங்க ஒரு எஸ்ஐடி அமைங்க, நாங்க அதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோம். விசாரணைக்கு நாங்கள் எதிரிகள் அல்ல, விசாரணையை நாங்க வேண்டாம்னு சொல்லல. ஆனா தமிழக அரசின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இங்கு அடுத்து ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக, பிரதான எதிர்கட்சியாக வளர்ந்து வரும் எங்களுடைய அரசியல் எதிர்காலத்தையும் எங்களுடைய நன்மதிப்பையும் மக்கள்கிட்ட கெடுக்கிற மாதிரி தான் ஊடகங்கள் வாயிலா நிறைய பேரோட சோசியல் மீடியா போஸ்ட் எல்லாம் அங்க வந்து ஆதாரமா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, பொங்குனானுங்கல்ல, அவங்களுடைய சோசியல் மீடியா போஸ்ட், அவங்களுடைய பதிவுகள், இது எல்லாமே இன்னைக்கு வாதத்துல எடுத்து வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. திமுக தரப்புல இருந்து எப்படியெல்லாம் தவறு செஞ்சாங்களோ அது எல்லாத்தையும் சுட்டி காட்டக்கூடிய ஒரு வாதமா போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பா உச்சநீதிமன்றத்துல ஒரு நல்ல ஒரு திருப்பம் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ந்து திங்கட்கிழமை விஜயன் அவர்கள் கரூரும் செல்ல போகிறார். அது எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR.